வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திவாகர் வந்து செம்ம கடுப்பாய் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாரு பார்வந்தன் கலையரசன் கிட்ட. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ Sabari என்னமா நடிக்கிறான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன் வந்து Sabariயை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அவர் வந்து இந்த வீட்டுக்கு மாமியார் மாதிரி அப்படின்ற மாதிரி டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் இஷ்யூவை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதோட கண்டினியூஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் Sabari ஆமாம் உண்மையிலே செம்மையாக நடிக்கிறான் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவார். என்னன்னு பார்த்தீங்கன்னா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் பண்ணும்போது அடிபட்டிருக்கும். உடனே வந்து டக்குன்னு அவர் தூக்கிட்டு போய் லைக் கார்டன் ஏரியாவுக்கு என்ட்ராகிற இடத்துல வந்து உட்கார வச்சு லைக் நான் வந்து ஐஸ் பேக் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி நான் ஐஸ் பேக் வச்சுட்டு இருந்தேன். திடீர்னு Sabari வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை சக்கரை எடுத்துருவான், சக்கரை எடுத்துருவான், சக்கரை எடுத்துருவான், ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை சக்கரை எடுத்துருவான். அப்படியே சக்கரை எதுக்கு பாரு, எதுக்கு எது பண்ணணுன்னே தெரில. நான் டாக்டர் ஓகே, எனக்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்புட்ஸ் கொடுக்குறாங்க, அதுவும் வந்து தப்புன்னு சொல்கிறேன், அதை கேட்கவே இல்லை. போய் சக்கரை எடுத்துகிட்டு வந்து சக்கரை கொடுக்குறான். அந்த மனுஷன் சக்கரை வியாதிக்குது, அவருக்கு சுகர் சுகர்னு சொல்லுகிறார், அவருக்கு போய் சக்கரை இந்த டைமில் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பாருக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாருக்கிட்டையும் கலையரசன்கிட்டையும் வந்து திவாகர் வந்து சொல்லிட்டு இருந்திருப்பார். ஸோ அவர் எந்த நோக்கத்தில் செஞ்சார் அப்படின்றது தெரியல. பட் இந்த பர்டிகுலர் விஷயம் திவாகருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆக்ட் பண்ணுறாரு, ரொம்ப நடிக்கிறார் அவர் நிறைய விஷயத்தில் அப்படின்றத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணார். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆஸ் ஆடியன்ஸாக, Sabari வந்து நடிக்கிறாரா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அவர் வந்து ஒருத்தருக்கு ஒன்று ஆச்சுன்றப்ப அவருக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்காக அதை பண்ணார். மேபி சக்கரை சாப்பிட்டா மைண்ட் வந்து ஓகே இனிப்பு போனோடனே கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதனால் அவருக்கு வந்து அந்த மாதிரி கொடுத்தாரா என்னன்னு தெரியல. பட் சுகர் அவருக்கு ஆல்ரெடி இருக்குன்னு அவரே கதறாரு. யார் வினோத் கதறாரு. அதுக்கப்புறம் திவாகரன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ அப்படிலாம் கொடுக்காதீங்க, சக்கரை கொடுக்காதீங்க, இப்போ வேணாம், அவர் ஆல்ரெடி சுகர் பேஷண்ட், இப்போ சக்கரை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் பாட்டு கத்திட்டே இருக்காரு. இருந்தாலும் வந்து சக்கரை கொடுக்குறாங்க. பட் கொஞ்சம் தான் அவர் சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் லைட்டாக. அதுக்கப்புறம் மிச்சத்தெல்லாம் வந்து Sabariட்டு கொடுத்துட்டாரு. Sabari வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் யாரும் நின்றுருந்தாங்க, அவங்களுக்கு வந்து அந்த சக்கரை கொடுத்துட்டாரு. ஸோ என்னன்னே தெரியாமல் என்னம்மா நடிக்கிறானுங்க தெரியுமா இவங்க அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. தென் இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.